எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale No Broker Charge சேனலின் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மொப்ரா சிட்டி டெவலப்பர்ஸ் வழங்கும் மகேஸ்வரி நகர். இந்த நகர் கொண்டாநகரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது. சுத்தமல்லிக்கு அடுத்து கொண்டாநகரில் அமைஞ்சிருக்கு. நகருக்கு பக்கத்துலேயே Kings School இருக்குது. நிலத்தடி நீர் நல்லா இருக்குது. சைட்டு பக்கத்துலேயே பாருங்கள், வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே வீடுகள் இருக்குது, அது பக்கத்தில் தான் சைட்டே அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிரும். சைட்டை பார்க்குறதுக்கு வாகன வசதி செய்யப்படும். வீடு கட்டியும் விற்கிறாங்க. நிலமும் இருக்குது. சென்டு 3.5 லட்சம். பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கும். இன்னும் பக்கத்தில் தெரிகிற இடத்துல இன்னும் 10 ஏக்கருக்கு இன்னும் திரும்ப பிளாட்டு போடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மகேஸ்வரி நகர் புதிதாக வரவுள்ள 100 அடி ரிங் ரோடு மேற்கு புற வழிச்சாலை பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. வளரும் நகரமாக இருக்கிறதுனால இதில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு பயனுள்ளதாக இருக்கும். இது எப்படியும் 10 வருஷத்தில் 4 மடங்காக உயர்வதற்கு நல்ல வாய்ப்பாக அமையும். இங்கே பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குது, பக்கத்தில் பிளாட்டும் இருக்குது. வீடுக்கு ஏற்றாப்புல சைடில் எல்லாம் பிளாட் அமைச்சிருக்கிறாங்க. வந்து கூட நீங்கள் சைட்டை பாருங்கள், பார்த்து பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். குடும்பத்தோடு வாங்க, பார்க்கலாம். வணக்கம்.